வேற லெவல் லுக்கை கொடுக்குது. சேல்ஸ் பர்சன்ஸ் இதை நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு சேல்ஸ் ஆயிரும். ஜரி செக்ஸோட வந்துடும். மேக்ஸிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன் பேஸ் சாரி கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல்லாவே செம்ம சூப்பர்வா இருக்கு. அவ்வளவு சாஃப்டா இருக்கு துணி பாருங்க. ஃபுல்லா கட் பார்டர் எல்லாமே உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லா கட்.
ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் காமிக்க போகிறோம். மதுரையில் இருக்கக்கூடிய டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருந்தால் இந்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வருது. ஃபுல் ரம்ஜான் கூட்டமும் அங்கே தாங்க இருக்காங்க. இந்த கடைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா மதுரை விளக்குத்தூண் வந்துருங்க. விளக்குத்தூண்லேருந்து நேராக வந்தீங்கன்னா ஏகே அஹமத் சந்து, நௌபத்கானா ஸ்ட்ரீட், அந்த சந்துக்குள்ளே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஏகே அகமத்துலேருந்து ஒரு பத்து கடை தாண்டினதுமே வலது பக்கம் நம்மளோட டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் பத்தாவது கடையாக லொக்கேட் ஆயிருக்கும். ஸோ டிக்கமில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரம்ஜான் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃபுல் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்க்காக எல்லோரும் வந்திருக்காங்க. நீங்களும் வீடியோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
ரம்ஜானுக்காக நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல சூப்பர் சூப்பரான ஒவ்வான சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குதுங்க. ரொம்ப சாஃப்டி டைப்ல டிஜிட்டல்ல உங்களுக்கு ஃபுல் பிரிண்டர்ல, அதுவும் வந்து ஒயிட் சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க்கோட குஞ்சம் ஒர்க் வச்சு இந்த மாதிரி அழகான டிஜிட்டல் பிரிண்டட் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ரம்ஜானுக்கு குஞ்சமோட ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ஸோ எல்லா கிரௌடுமே ரம்ஜானுக்காக இங்கதான் வந்து சூப்பர் சூப்பரா சாரீஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் ப்ரிஃபரன்ஸ் இதுவா தான் இருக்கு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரியான ஒரு லுக்கை இது வந்து கொடுக்கும். சாஃப்டி டைப், அதுலேயே டிஜிட்டல் பிரிண்டட் அப்படின்றதுனால உங்களுக்கு துணி நல்லா உழைக்கும். இப்போ ஒரு பீஸ் சாம்பிள் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லா ஒயிட் சுரஸ்கி ஸ்டோன் பேஸ் ரொம்ப அழகா இருக்கு. கீழே பார்டர் ஃபுல்லாவே இந்த ஸ்டோன் வந்துடும். அதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்றதுனால கட்டும் போது லுக்கே வேற லெவல்ல இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லா இந்த மாதிரி டிஜிட்டலைஸ்ட் பிளவுஸா வந்துடும். லைனிங் கொடுத்து வச்சிங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஷைனிங் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி டிஜிட்டல்ன்றதுனால சூப்பரா இருக்கு இல்லையா, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி கலர் சார்ட்ஸுமே எல்லாருக்கும் எல்லா ஸ்கின் டோனுக்கும் ஏத்த மாதிரியான ஒரு சூப்பரான கலர் சார்ட்ஸா இருக்குது. இதுல இன்னும் நிறைய வெரைட்டிஸும் டிசைன்ஸும் இருக்குது. ஃப்ளோரல் டிஜிட்டல் இதுலயே வந்து நிறைய இருக்கு. எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். ரேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா பிராண்டட் அப்படின்றதுனால ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ரேஞ்சஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் பூனம்ங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாஃப்டி பூனம் கலெக்ஷன். அதுல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேஸ்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு வாவான கலெக்ஷன். உங்களுக்கு வீடியோல பார்த்தோன்னே துணி வந்து ஒரு ரங்கோலியா இருக்குமோ இல்ல ஒரு ஹெவி கிளாத் ஒரு வெல்வெட்டா இருக்கும் அப்படின்னு தோணும். பட் அந்த வெல்வெட் லுக்லயே உங்களுக்கு சாஃப்டி பூனம்லேயே இந்த சூப்பரான கட் ஒர்க் பார்டர் இருக்கக்கூடிய அழகான Swarovski white stone base saree collection கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல்லாவே செம்ம சூப்பரா இருக்கு. அவ்வளவு சாஃப்டா இருக்கு துணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸுமே வந்து நல்ல சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி பிளவுஸா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட கட்டினீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கணும், நீட்டா இருக்கணும், சேலையும் அதே சமயத்துல லுக்கா இருக்கணும், லோ பட்ஜெட்ல இருக்கணும். எடுத்துட்டு போனோம்னா நல்லா விற்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த சாரி நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். அப்ப இதுலயும் ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்க ரீட்டைல் எடுத்தீங்கன்னா டூ தௌசண்ட் பிளஸ் ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். பட் இங்க ஹோல்சேல்ல நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் பிளஸ் ரேஞ்சஸ்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரேஞ்ச் அப்படின்னு சொன்னா அதுக்கு எழுநூறுவான்றது கிடையாதுங்க. இந்த மாதிரி சேலை எல்லாமே எழுநூறுவால இருந்து ஐநூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எழுநூறு ரூபாய் இந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லயுமே கிடைக்குது. இது ஒரு ஹெவி டைப் அப்படின்றதுனால செவன் ஹண்ட்ரட் அபோவ் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இதை எடுத்துட்டு போய் சேல் பண்ணீங்க அப்படின்னா தாராளமா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஈஸியா வித்துடலாம். ஃபுல்லா கட் பார்டர் எல்லாமே உங்களுக்கு பிளவுஸ் ஃபுல்லா கட் பார்டர். உங்களுக்கு ஏற்கனவே இருக்க சாரிக்கு மேட்சிங்கான பிளவுஸ் பீஸ் இருக்க மாதிரி நீங்க இதுல ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா தாராளமா அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளவுஸ் நீங்க இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பிளவுஸ் இந்த டிசைனுக்காகவே நீங்க தனியா ஒரு நானூறு ரூபா குறைஞ்சபட்சம் பே பண்ண வேண்டியது இருக்கும். பட் இந்த ஃபுல் சாரி கலெக்ஷனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப சாஃப்டி டைப்ல உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வியாபாரிகள் இருந்தீங்கன்னா இந்த ரம்ஜானுக்கு சாரி ப்ரிஃபரன்ஸ்ல இதை நீங்க தாராளமா சூஸ் பண்ணலாம். கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸா இருக்குது. இதுல லைட் கலர் சார்ட்ஸ் அண்ட் வேற வேற டிசைன்ஸும் இருக்கு. எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். White with multi stone base அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஸோ ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் கோல்டு எல்லாமே கலந்து ஒரு சூப்பரான ஹெவி சாரி கலெக்ஷனா இருக்குது. ரம்ஜானுக்கு உங்களுக்கு வந்து லைட் பேஸ் ஸ்டோன் ஒர்க்ஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்கு, இல்ல ஹெவியான ஸ்டோன் ஒர்க்ஸ் வேணும் அப்படின்னாலும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிக்கம்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் கலர் கொஞ்சம் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அண்ட் சாரி ஃபுல்லாவே இந்த ஸ்டோன் ஒர்க் ரொம்ப நீட்டா ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல அப்படியே வந்துட்டு உங்களுக்கு வெர்டிகல் டைப்ல கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப நீட்டா இருக்கு. அண்ட் பார்டர்ல ஃபுல்லா டைமண்ட் கட் மாதிரி அழகா வந்து டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர்வா இருக்கு. இப்ப இதுல ஒரு பீஸ் நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். கலர் சார்ட்ஸ் எல்லாமே நல்லா ரேரான கலர் சார்ட்ஸ். இதுல ஒயிட் ஸ்டோன் கலந்து அதுலயே காப்பர் இருக்கு, கோல்டு இருக்கு, அதுலயே வந்து ஆன்டிக் இருக்கு. இப்ப இதுலயே இந்த செட்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து ஆன்டிக், இது காப்பர். அண்ட் வந்து இது ஃபுல்லாவே வாவ் சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு பாருங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் பேஸ் ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு பாருங்க. சேலை சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க கட்டினீங்கன்னா அவ்வளவு நச்சுன்னு இருக்கும். துணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷைனிங் சாஃப்டி ரங்கோலி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு அந்த லுக் எப்போதுமே நல்லா இருக்கும். அண்ட் பிளவுஸை வந்து நீங்க தச்சு போட்டீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா ஃபுல்லா diamond cut white Swarovski stone work அப்படின்றதுனால சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் சுரஸ்கி தான். ஸோ இங்க பாருங்க, எதுவும் ஜிக்னா டைப் ஸ்டோனா இருக்குமோ நீங்க யோசிக்கவே தேவையில்லை. மேக்ஸிமம் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஸ்டோன்ஸுமே கேரண்டீட் ஐட்டமா தான் இருக்குது. அண்ட் பிராண்டட் வெரைட்டியா தான் இருக்குது. மேக்ஸிமம் சூப்பராக இருக்கு பாருங்க. அண்ட் டபுள் கலர் டசல் இருக்கு அப்படின்றதுனால சூப்பராக இருக்கு. முந்திக்கு நீங்க வந்து போடும்போது இந்த ஒரு antique and gold stone base வந்து ரொம்ப அழகா ஒரு லுக்கு உங்களுக்கு எடுத்து காமிக்கும். இந்த கலெக்ஷன் ஒரு சூப்பரான கலெக்ஷன், ரெகுலர் மூவிங் கலெக்ஷன் சொல்லாங்க. ஃபுல்லாவே லைட் பேஸ்ல ஃபுல்லா டிஜிட்டலைஸ்ட் பிரிண்டட் டிசைன்ஸோட கட் பார்டரோட ஒரு சூப்பரான கலெக்ஷன். எப்போதுமே நல்ல ட்ரெண்ட்ல எப்போதுமே ரம்ஜானுக்காக போகக்கூடிய ஒரு ரெகுலர் கலெக்ஷன்ல ஒரு சூப்பர் அப்டேட், புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் தான் அதோட அப்டேட்டுங்க. செம சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா கட் பார்டர் அண்ட் ஸ்டோன் பேஸுமே ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல்லாருக்குமே லைட் கலர் பிடிச்சவங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். ஃபுல்லா digitalise print and softy type அப்படின்றதுனால கட்டுறதுக்கு சூப்பரா இருக்கும். இதை இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே உங்களுக்கு ரம்ஜானுக்கு sarees just three hundred three இருந்து ஹெவியான ஸ்டோன் ஒர்க் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. அண்ட் ஹெவி ரேஞ்ச் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே எக்கச்சக்கமான ஹெவி ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குது. இப்போ நீங்க இங்க ஆயிரம் ரூபாய் ஒரு எண்ணூறு ரூபாய்க்கே நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமா ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு சேல் பண்ணக்கூடிய பிராண்டட் டைப் சாரி வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்க ப்ரிஃபர் பண்ணி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் மினிட் க்ரௌட் இது பண்றதுக்கு நீங்க இப்போ வந்துட்டீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போவே க்ரௌட் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாவ், சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு பார்டரு. அந்த துணி வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. நல்லா எப்படி சொல்றது, சாஃப்டா லைட் வெயிட்டடா ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் ஜரி செக்ஸ் கொடுத்துருக்க மாதிரி ஒரு லுக் வந்து சாரில ஆல் ஓவர் கொடுத்துருக்காங்க. சாட்டின் ஜரி செக்ஸ் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு லுக்கை வந்து சாரி ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அது பாக்குறதுக்கு ரொம்பவே நீட்டா இருக்கு. ஃபுல்லா இப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. இதுலயே வந்து டார்க் கலர் சார்ட்ஸ் வேணும் அப்படின்னா டார்க் கலர் சார்ட்ஸ் எடுத்துக்கலாம். லைட் பேஸ் வேணுன்றவங்க லைட் பேஸ் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் இருக்கு. மேக்ஸிமம் ஒரு செட்டுக்கு உங்களுக்கு நாலு பீஸ் எட்டு பீஸ் அந்த மாதிரி வரும். நம்ம வந்து சாம்பிளுக்கு சில பீசஸ் அண்ட் சில கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். நிறைய வேணுன்றவங்க நீங்க கடையில வந்து பாத்துக்கோங்க. இல்ல வீடியோ கால் பண்ணியோ இல்ல வந்துட்டு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷனையோ ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாட்டின் செக்ஸோட இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டா satin checks and colour checks கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப நீட்டா இருக்கும். சாரி கட்டினீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ பிஸ்தா அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கட்டும் போது வேற லெவல்ல இருக்குங்க பிஸ்தா சாரி கலெக்ஷன். இதுல கலர்ஸ் எல்லாமே English colour charts, light colour சார்ட்ஸா இருக்கும். ஆனா அதே மாதிரி உங்களுக்கு வந்து காயின் கட் பார்டர் கொடுத்துருக்காங்க இதுல. அது ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் தான், ரொம்ப நீட்டா இருக்கும். கட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் வேற லெவல்ல இருக்கும். இது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நேர்ல வர முடியாதவங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல மினிமம் பர்ச்சேஸ் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் தான். ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்க பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க செட் டு செட் கலெக்ஷன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த பீஸ் இருக்கு அப்படின்னா அதுல மினிமம் ஒரு ஃபோர் பீஸ் எடுக்கணும்னா ஃபோர் பீஸ் செட்டா அப்படியே எடுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க கடைக்கு டேரக்டா வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பீஸ் வேணும்னா ரீட்டைல வேண்டவங்க தாராளமா ஒன்று ரெண்டு வாங்கிக்கலாம். பட் ரீட்டைல் ரேட்டும் ஹோல்சேல் ரேட்டும் டிஃபர் ஆகுங்க. ரீட்டைலுக்கு வந்து வேற ப்ரைஸ் தான், ஹோல்சேல் ப்ரைஸ் மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய எக்கச்சக்கமான பிராண்டட் கலெக்ஷன்ஸோட டீலர் இவங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா சாரீஸுமே உங்களுக்கு டீலர் ப்ரைஸ்ல தான் வந்துட்டு இருக்கும். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், விமல் இந்த மாதிரியான ஹெவி பிராண்ட் கலெக்ஷன்ஸோட டீலர் அப்படின்றதுனால பிராண்டடும் நீங்க டீலர் ப்ரைஸ்ல வாங்கிக்கலாம். நிறைய ஐட்டம்ஸும் டீலர் ப்ரைஸ்ல வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிளவுஸுக்குமே இந்த செக்ஸ் அழகா வந்துருது. சாட்டின் அண்ட் கலர் செக்ஸ் வந்து ரொம்ப அழகா நீட்டா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹெவி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வெரைட்டிஸும் இங்க இருக்குது. ஸோ நீங்க ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா சூஸ் பண்றதுக்கு டேரக்ட் விசிட்டோ இல்லை ஆன்லைன் விசிட்டோ பண்ணலாம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்குது. இதெல்லாம் கட்டினா அவ்வளோ நீட்டா இருக்கும், லுக்கா இருக்கும். Three D glitter silk collection இது. ஸோ த்ரீ டி எஃபெக்ட்லேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான கிளிட்டர் ரம்ஜான் லான்ச் ஐட்டம் தான் இது. சூப்பராக இருக்கு பாருங்க. சேலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தக தகன்னு மின்னுது. ஒயிட் ஸ்டோன் ஒர்க்குக்கும் அந்த கிளிட்டரிங் எஃபெக்ட்டுக்கும் வேற லெவலில் இருக்கு. அண்ட் ஃபுல்லாக digitalise three D printed designs அப்படின்றதுனால அந்த ஒரு லுக்கே வேற லெவலில் இருக்குங்க. எல்லாமே கிரே பேஸ்ல இருக்கு. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கலரோட மெயின் கலரோட ஒரு இதுல இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கட்டினீங்க அப்படின்னா அப்படிதான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுல ஒரு பீஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதை பாருங்க, சாக்லேட் பேஸ்ல சூப்பர்வா இருக்கு. சாக்லேட் அண்ட் கிரே ஷேட் கலந்து இருக்கிறதுனால வாவ், செம்மையா இருக்குங்க. உண்மையிலே சேலை உடச்ச உடனே வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லா ஸ்டோன் இருக்கு, ஹெவி ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லா வந்துருது. அண்ட் கீழே பார்டர் ஃபுல்லாவே வந்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்குது. சாரி ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் தாங்க. குட்டி குட்டி புட்டா ஸ்டோன் ஒர்க் ஆல் ஓவர் இருக்குது. And shining three D glitter silk அப்படின்றதுனால அந்த லுக்கே வேற லெவல்ல இருக்கு. ஹைஃபையான கலெக்ஷனா இருக்கு. இப்போ நம்ம டிஷ்யூ சில்க் சாரிலாம் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய்க்கு பிராண்டட்ல ஷோரூம்ல எடுத்தா என்ன ஒரு லுக் இருக்கும், அந்த லுக்கை சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல உங்களுக்கு இந்த ஒரு சாரி கொடுத்துரும். ஸோ அதனால நீங்க வாங்கி கட்டினீங்கன்னா வருஷக்கணக்கா வச்சு யூஸ் பண்ணலாம் இதே எஃபெக்ட்ல. அண்ட் சேலையுமே நல்லா உழைக்கும் உங்களுக்கு. இந்த டிசைனுமே புதுசு, இப்போ ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன், இப்போ புதுசாக லான்ச் ஆயிருக்க கலெக்ஷன் அப்படின்றதுனால நீங்க எடுத்துட்டு போய் சேல் பண்ணீங்கனாலுமே நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டோட ஒரு சூப்பரான ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கொடுக்கும். சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நல்ல பார்டர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கல்யாண பட்டு சேலையில வரும்ல, அந்த மாதிரியான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஸோ நம்ம வந்து நிறைய ஹோல்சேல் பார்ட்டி உங்கள்கிட்ட இருக்கறனால ரேட் சொல்லல. ரேட் வேணுன்றவங்க வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. சேலையை பார்த்தீங்களா? அப்படியே சேலையில லைட் எரியற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு லைட்டிங் எஃபெக்ட்ல ஒரு வித்தியாசமான சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பார்டரா இருக்குது. உண்மையிலே இந்த மாதிரி பார்டர் பேஸ் எதுலையுமே நம்ம வந்து பார்க்கல. இது ரொம்பவே கியூட்டா சூப்பரா இருக்குது. கலர் சார்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேருக்கு அந்த ரம்ஜானுக்கு ஏத்த மாதிரியான பிடிச்ச மாதிரியான கலர்ஸ் எல்லாமே டார்க் பேஸ் கலர்ஸ். அதுலயே வந்து லைட் ஷார்ட் கேட்கறவங்களுக்கு அந்த செட்லேயே ஒவ்வொரு லைட் ஷார்ட்டும் வந்துருது. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே நீங்க எடுத்துட்டு போய் இப்படின்னு வச்சீங்கனாலே ஓடிடும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதோட லுக்கும் சரி, அதோட டிசைன், கலர் எஃபெக்ட் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து காப்பர் அண்ட் ஆன்டிக் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஆன்டிக் ஸ்டோனும் இருக்குது, இதுல காப்பர் ஸ்டோனும் இருக்குது. இதுல ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க, எவ்வளவு சூப்பரான ஒரு கலர்னு. பெப்சி ப்ளூலேயே ஒரு வித்தியாசமான ஷேடுங்க. செம்ம சூப்பராக இருக்கு. ஸோ இந்த சாரியோட ஒரிஜினல் கலர் அவ்வளோ அழகா இருக்கு. நம்மளுக்கு வந்து லைட்டிங் எஃபெக்ட்ல இதோட கலரே கொஞ்சம் டல்லா தான் வீடியோல கூட தெரியுது. பட் நேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கு. இந்த கலரை பார்த்தோன்னே ஆஹா அருமையா இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு தூக்கிடுவீங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த செட்ல வர எல்லா கலர் சார்ட்ஸுமே சூப்பராக இருக்கு. ஆனா அந்த பார்டர் அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லணும். வெயிட்ல சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டி அப்படின்றதுனால உங்களுக்கு கட்டுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ஆன்டிக் ஸ்டோன் ஒர்க்ல இந்த பார்டர் வந்து உங்களுக்கு வேற லெவல் லுக்கை கொடுக்குது. சேல்ஸ் பர்சன்ஸ் இதை நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு சேல்ஸ் ஆயிரும் இந்த ஐட்டம். ஃபுல் சாட்டின் சாரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. சாட்டின்லேயே இது வந்து பாத்தீங்கன்னா கிளிட்டர் சாட்டின் கலெக்ஷனுங்க. லைட் வெயிட்டட் கலெக்ஷனா இருக்கும். ஸோ சாட்டின் ஹெவியா இருக்கு, நம்மளால கட்ட முடிய மாட்டேங்குது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்றதுனால இப்போ இந்த நியூ லான்ச்டு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. கிளிட்டர் சாட்டின் கலெக்ஷன். துணி நல்லா உங்களுக்கு கலர் ஜரி ஒர்க் இருக்க மாதிரி இன்பில்ட்டாவே வந்துடும். கிளிட்டரிங் எஃபெக்டோட இருக்கும். ஆனா அதே மாதிரி பார்டர் உங்களுக்கு இதுல கட் பார்டர் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் பேஸ். உங்களுக்கு லுக் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் லுக் மல்டி கலர்ல இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே English colour charts, light colour charts சூப்பரா இருக்கும். இப்போ இதுலயும் ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ஆனியன் சார்ட். அதுலேயே ஆனியன் இருக்கு, லெமன் இருக்கு, ராமர் கிரீன், லைட் ஷேட், பிஸ்தா கிரீன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிரே எல்லாமே இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்கு, அழகா இருக்கு பாருங்க. சேலை வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லா ஸ்டோன் இருக்கு தான், ஃபுல் ஸ்டோன் இருக்கு, மல்டி கலர் பேஸ்ல இருக்கு. உங்களுக்கு வந்து ஒயிட் மாதிரி தான் லுக்கு கொடுக்கும். பட் அது கிளிட்டரிங்ல ஒரு லைட்டிங்ல எல்லாமே வந்து மல்டி கலர் லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. நல்ல ஒரு ரோஸ் நல்லா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லா கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பரான எஃபெக்டை கொடுக்குது. ஆனா எல்லாத்துலயுமே மேக்ஸிமம் எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பிளவுஸ் வந்து ஹெவியான பிளவுஸ், கிராண்டான பிளவுஸா தான் வந்துடுது. சூப்பரா இருக்கு. பாத்தீங்களா எப்படி இருக்கு எஃபெக்ட்னு, சூப்பரா இருக்கா? ஸோ இது எல்லாமே நீட் அண்ட் சிம்பிளா யூனிக்கா கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கான சாரீ கலெக்ஷன் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நானூறுபா முந்நூற்றம்பது ரூபால இருந்தே கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு குவாலிட்டி பொறுத்து ரேட் டிஃபர் ஆகும். ஒயிட் அண்ட் கோல்டன் ஸ்டோன் மிக்சடான ஒரு சூப்பரான ராஸ்மிகா சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ இது வந்து நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு தெலுங்கு சைடில். அதான் ராஸ்மிகா சாரீ கலெக்ஷன் சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா சைட்லையுமே. ஃபுல்லாக கோல்டன் அண்ட் ஒயிட் ஸ்டோன் பேஸில் டிஜிட்டலைஸ்டு ஃபேப்ரிக்ல ரொம்ப லைட் வெயிட்டட் கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. அண்ட் பார்டருமே இதுல வந்து உங்களுக்கு வந்து கட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரியுமே டபுள் ஸ்டோன் இருக்கு தான். ஃபுல் சாரியுமே உங்களுக்கு வந்து கோல்டன் ஒயிட் ஸ்டோன் பேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் தான். ரொம்பவே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அண்ட் எல்லாமே கலர் ஜரி செக்ஸோட வந்துடும். மேக்ஸிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா white and gold base zari checks அப்படின்றதுனால சாரியோட லுக்கே நல்லா இருக்கும். ஒரு ஜெய்புரி பிரிண்டட் ஃபேப்ரிக் வந்து எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா என்ன மாதிரி ஒரு லுக்கு கிடைக்கும். ஜெய்புரி ஐட்டம், ராஜஸ்தானி ஐட்டம் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். கிட்டத்தட்ட அந்த ஒரு ஸ்டைல்ல தான் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கலர் ஜரி செக்ஸோட கோல்டன் அண்ட் சில்வர் செக்ஸோட ஃபுல் டிஜிட்டலைஸ் பிளவுஸா இருக்கு. சாரி ஃபுல்லா digitalised light weighted collection and stone ஒர்க்கும் வந்து டபுள் ஸ்டோன் ஒர்க் அப்படின்றதுனால நல்லா இருக்கும். ஃபுல்லா நல்ல பிரிண்டட் டைப்ல ஒரு ஜெய்புரி ஸ்டைல ஒரு ராஜஸ்தானி ஸ்டைல்ல நல்லா அழகான ஒரு சாரி ரம்ஜானுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். நல்லாவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த கலெக்ஷன், ராஸ்மிகா கலெக்ஷன். இது பாருங்க, ஃபுல்லா ஒயிட் ஸ்டோன் இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா அழகான ஒரு ஸ்டோன் பேஸா கொடுத்துருக்காங்க, நீட்டா கொடுத்துருக்காங்க. நல்லா அழகா அலைன்மெண்ட் பண்ணி சூப்பரா இருக்கு. பார்டர் ஃபுல்லாவே கட் பார்டர் தான், ரொம்ப நீட்டா இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே யூனிக்கான கலெக்ஷனா இருக்கும். அண்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் சார்ட்ஸுமே நல்லா டிஃப்ரெண்டான கலர் சார்ட்ஸ், ஃபுல்லா டிஜிட்டலைஸ்டு கலெக்ஷன் தான். அண்ட் செக்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்லேயே இன்பில்ட்டா அந்த கலர் செக்ஸ் வர மாதிரியான ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் கொடுத்துருக்கனால ரொம்ப நீட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் சாரி. இப்போ இதுல வந்து ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர் சார்ட்ஸ் தான், அதனால சூப்பரா இருக்கும் கட்டுறதுக்கு. லைட் வெயிட்டட் கலெக்ஷன், ஃபுல்லா ஒயிட் சுரஸ்கி ஸ்டோன் பேஸ். வாவ், சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு எனக்கு வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக தான் சாரி கட்டுவேன், நான் எப்படியும் நார்மல் பூனம் சாரி தான்ப்பா கட்டுவேன், அந்த மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு நீங்க ரம்ஜானுக்கு இதை எடுத்து கொடுக்கலாம், ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் ரெகுலரா ஒரு பேஸ்ல சாஃப்ட் பூனம் சாரீஸ் கட்டுறவங்களுக்கு, சாஃப்ட் பூனம் சாரீஸ் தான் கட்டுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் நீங்க எடுத்து கொடுத்தீங்கன்னா நீட்டாகவும் இருக்கும், அதே சமயத்துல ஹெவி கிராண்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு டிஜிட்டலைஸ் பிளவுஸு வித் அந்த பார்டர்ல என்ன ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கோ அந்த ஸ்டோன் ஒர்க் அப்படியே வந்து உங்களுக்கு ஜாக்கெட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாமே இவங்க கிட்ட இருக்க மேக்ஸிமம் ஆஃப் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேன்சி பிளவுஸ் தான். செம்மையா இருக்கு பாருங்க, யங்ஸ்டர்ஸ் கூட கட்டலாம் போல இருக்கு, அவ்வளோ அற்புதமா இருக்கு, நீட்டா இருக்கு.
கலரே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கா, வேற லெவல்ல இருக்கு. சேலை சூப்பரா இருக்கு. நல்லா கான்ட்ராஸ்டான cut border work, softy type, ஃபுல்லா ஒயிட் ஸ்டோன் பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சாரீ ஃபுல்லாவே வந்து சின்ன சின்ன புட்டா stones, all over thousand புட்டா ஸ்டோன் ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல அருமையான கலர் கான்ட்ராஸ்ட் பேஸ் வந்து ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. இதுல எந்த சாரி நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலுமே ஒரு வித்தியாசமான அழகான லுக்கு கொடுக்கும். ஏன்னா இதோட கான்ட்ராஸ்ட் பேஸ் அப்படி மேல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒயிட் பார்டர் பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் தான். பிளவுஸுமே கான்ட்ராஸ்ட் வித் வந்து heavy fancy digital printed stone works, computer stone works கீழே கொடுத்துருக்கனால ரொம்ப அழகா இருக்கும். வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க. லாவெண்டர் வித் மெரூன் பேஸ், ரொம்ப வித்தியாசமான ஒரு கான்ட்ராஸ்ட் பேஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒயிட் பார்டர் ஒயிட் பேஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. செமையா இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனா இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிருங்க. ஏன்னா ரம்ஜான் மேக்ஸிமம் ப்ரிஃபரன்ஸ் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டா தான் இருக்கும். இதை பாருங்க, அருமையான ஒரு கலெக்ஷனா இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஹெவி டைப் பார்டர், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அந்த மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாவே வந்து சாஃப்டி டைப்ல டிஜிட்டலைஸ்டு ஒரு சாரீ கலெக்ஷன், டிஜிட்டலைஸ்டு ஃபுல்லாவே வந்து பிரிண்டட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. Weightless sixty gram quality. Colours எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர்ஸ், வாவான கலர்ஸ், எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. ரேரான ஒரு கலர் சார்ட்ஸா இருக்குது, அழகா இருக்கு. நான் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாசிப்பயிர் கிரீன்ல ஒரு சூப்பரான வாவான கலர், ரொம்ப அருமையா இருக்கு. பார்டர் வந்து நல்ல ஹெவி பார்டர். இப்ப நீங்க தொழுதுட்டு அப்படியே தலையில போட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்கா அழகா கிளாஸியா இருக்கும் சாரி. இது பாருங்க, சூப்பரா இருக்கா. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன், யூனிக்கான ஒரு கலெக்ஷனா இருக்கு. சிம்பிளா ஹெவி கிராண்டா வேணுன்றவங்க இந்த ஒரு கலெக்ஷன் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். பிளவுஸ்மே டிஜிட்டலைஸ் பிளவுஸா இருக்குது. நல்லா அங்கங்க ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் ஒர்க் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. போட்டீங்கன்னா இந்த பிளவுஸ் உண்மையிலே சூப்பரா இருக்கும். கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அப்படின்றதுலாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா டிக்கமோட நீங்க வீடியோ கால் மூலமாவும் ஆன்லைன் மூலமாவும் பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் டேரக்டா வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அண்ட் சாரீ வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம காமிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சில்க் வேணுமா, இல்லை காட்டன் வேணுமா, என்ன ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே இவங்களோட ஓன் இதில் வந்துட்டு இருக்கும். அதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது போயிட்டு பார்த்துக்கோங்க. Trending saree collections, online trending எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே லான்ச் ஆயிரும். அண்ட் சில்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்க் எடுக்கிறவங்க நிறைய சில்க் வெரைட்டிஸில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட சாரீ கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளால் எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாதனால முடிஞ்ச அளவு கலெக்ஷன்ஸ் மட்டும் வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். இந்த மாதிரி சூப்பரான அழகான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.